Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இத்தனை நாளாக நம்ம நிறைய பேசிட்டோம். Thug Life படம், Thug Life படத்துக்கு எழுந்த சர்ச்சை, Thug Life படத்துக்கு எதிரான நிலைப்பாடுகள், இதெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டோம். அவ்வளோ பேச வைத்த அந்த Thug Life படத்தை இன்னைக்கு முதல் நாள் முதல் காட்சியை நான் பார்த்துட்டேன். காலை 9 மணிக்கு முதல் காட்சி பார்த்துட்டேன். அப்புறம் ஏன் இவ்வளோ நேரம் லேட் ஆகுது, இவ்வளோ தாமதமாக விமர்சனம் அப்படின்றீங்களா? பார்த்து முடித்த களைப்பு இருக்குல்ல, அந்த களைப்பு தீரவே இன்னும் ஒரு நாள் தேவைப்படும். அப்படி ஒரு படத்தை தான் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். இந்த படத்தை கதையாக எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியல. ஒரு அனுபவமாக சொல்லலான்னா அது ஒரு மோசமான அனுபவமாக போச்சு. ஒரு Kamal Haasan உக்கு வந்து அவர் வந்து சினிமா உலகத்தில் மிக மூத்தவர், அவருக்கு இல்லாத அனுபவம் இல்லை, அவர் நடிக்காத படங்கள்ல எல்லாம் எவ்வளவோ வந்து பார்த்துட்டார். இந்த வயதில் வந்து அவருக்கு நிறைய அந்த சினிமா எப்படி, ஒரு சினிமாவை எப்படி பேக்கேஜாக எங்கேஜாக ஜனங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவருக்கு ஒரு எக்ஸ்பர்டைஸ் கண்டிப்பாக வந்திருக்கும் அப்படின்னு தான் நம்மெல்லாம் நம்பணும். ஆனால் அப்படியெல்லாம் நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த Thug Life படத்தை எடுத்து வச்சுருக்காங்க Kamal Haasan உம் Mani Ratnam. இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் கதை. எப்படி நாயகன் ஒரு படம் எடுத்தாங்க இல்லையா இவங்க, 38 வருஷம் கழிச்சு அந்த நாயகன் படத்தை, அதாவது அது தொடர்ச்சி, அதுக்கு இதுக்கு ஒரு இடை இருக்கு, தொடர்பு இருக்குன்னா Mani Ratnam பூசி மெழுகிட்டு இருந்தார்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே படத்தை அதே கேரக்டர்ல அப்படியே வந்து ட்ரெஸ்ஸை மாற்றி வேற ஒரு காஸ்டியூமில் வேற ஒரு ஏரியாவில் வச்சு அங்கே படத்தை வந்து விட்டுருக்காங்க. எந்த வகையிலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு காட்சிகள், நம்ப முடியாத அளவுக்கு ரத்தம், வன்முறை. இது வந்து ஒரு முழு படமாக எந்த வகையிலும் வந்து பார்க்குறவனை திருப்திப்படுத்தலை அப்படிங்கிற ஒரு கசப்பான உண்மையை வந்து இந்த இடத்துல பதிய வைக்க வேண்டியிருக்கு. கதை ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், இது இந்த நாயகன் கதை தான் சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, ரெண்டு கேங்ஸ்டரு அவங்களுக்குள்ள மோதிக்கிறாங்க, யார் பெரியவன் அப்படிங்கிற ஒரு மோதல் அது. அந்த மோதலின் போது ஒரு போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்துது. அதில் வந்து ஒருத்தர் பேப்பர் போடுற ஒருத்தர், ஒரு பெரியவர் வந்து சுட்டு கொன்னுடுறாங்க. அந்த பெரியவருக்கு ரெண்டு பசங்க, ஒருத்தர் வந்து ஒரு பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று. இந்த கலவரத்தில் வந்து பொண்ணு காணாமல் போயிடுறா, பையனை வந்து Kamal Haasan காப்பாற்றி வளர்க்குறாரு. அப்படி காப்பாற்றும் போதே சொல்லிடுறாரு, உங்கள் அப்பா எப்படி செத்தாருன்னு சொல்லியிருப்பாரு. அதை அந்த பையனும் சாதாரணமாக கேட்டு கடந்து போயிடுவான். கூடவே வளர்க்கிறாரு, தனக்கு இணையாக வச்சிருக்காரு, தனக்கு அப்புறம் எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்குறாரு அந்த பையனுக்கு.
அப்படிப்பட்ட பையன் Kamal Haasan உடைய அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற அந்த உள்பகை, அந்த பொறாமை, அதாவது கமலுக்கு அண்ணனா வருகிற நாசருக்கு கமல் மீது பொறாமை, அந்த பொறாமையினுடைய விளைவு கமலையே போட்டு தள்ள அவர் வந்து இந்த பையனை வந்து, பையனா அந்த சிம்பு இவரை வந்து பயன்படுத்தி பார்க்குறாரு. அதுக்கு ஒரு பொய்யை சொல்றாரு, உங்க அப்பாவை கொன்னதே இவன் தான்டா அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே நம்புறாங்க, அதை சிம்பு நம்பிடுறாரு. நம்பிட்டு Kamal Haasan ஐ தீர்த்து கட்டுறாங்க. ஒரு மலை உச்சியில கொண்டு போய், எங்கன்னா இமயமலை உச்சியில போய் அவரை வந்து தீர்த்து கட்ட முயற்சி பண்றாங்க. அவர் இறந்தாரா மீண்டாரா, அப்புறம் என்ன நடந்ததுங்கிறது தான் மீதி கதை. கதையை நான் சொல்லும் போது வந்து ஒரு சுவாரஸ்யமா தெரியுது இல்லை உங்களுக்கு? ஆனா படத்தை பாருங்க, இந்த இந்த அந்த கட்டுமானம் கூட அதுல இருக்காது. ஒரு கதைன்னா அதுக்குன்னு ஒரு ஃப்ரேம் இருக்குல்ல, அந்த ஃப்ரேம் கூட வந்து இந்த படத்துல வந்து இருக்காது. அப்படி வந்து அதை திரைக்கதையா வந்து சொதப்பி வச்சிருக்காங்க Kamal Haasan உம் Mani Ratnam உம். ஏன்னா ரெண்டு பேரும் தான் அந்த படத்துக்கான திரைக்கதை அமைத்தவர்கள். இன்னொன்று இதுல என்னன்னா, மிகச் சிறிய வயதிலிருந்தே கமலுக்கு இந்த கதை அவர் மனசுக்குள்ள இருந்துதான், எப்போ 80கள்ல இருந்தே அந்த கதையைத்தான் வந்து இப்போ டெவலப் பண்ணி இப்படி ஒரு படமா கொடுத்ததா வேற அவர் சொல்லியிருந்தார். படத்தோட கதை இதுதான். இதுல ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட் இருக்கா படத்துல அப்படின்னு சொன்னா 3 விஷயங்கள் சொல்லலாம். ஒன்று, இந்த காட்சிகளை வந்து ப்ரெசன்ட் பண்றதுக்கு ஒரு நேர்த்தின்னு இருக்குல்ல, அதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு Mani Ratnam. ரெண்டாவது, இந்த படத்தோட கேமரா ஒர்க்கு, அதாவது 2.75 மணி நேர படம், அதுல 2 மணி நேரத்தை இருட்டில் தான் காமிச்சிருக்காங்க. மிச்சம் இருக்கிற அந்த கொஞ்ச நேரம் இந்த கண்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குற மாதிரி அந்த கேமரா ஒர்க்கை பண்ணியிருக்காரு ரவி கே சந்திரன். மூன்றாவது, Kamal Haasan உடைய மெனக்கடல். ஒரு நடிகராக Kamal Haasan இந்த படத்துக்கு மெனக்கிட்டு இருப்பது. இதை தாண்டி மீதியெல்லாம் அப்படின்னா மீதியெல்லாம் வந்து மைனஸாக தான் நிற்கிது. சாரி டு சே this, இது கமல் ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய கோபத்தை கலப்போம். அதே போல ரொம்ப மோசமான கருத்துக்களை எல்லாம் கூட பதிவிடுவாங்க. நமக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, இருக்கிற உண்மையை நம்ம சொல்லிதான் ஆகணும். இப்படி ஒரு படம் எடுத்து அதில் ரஜினி நடிச்சிருந்தா கூட வந்து நான் இதே விமர்சனத்தை தான் வைப்பேன். எனக்கு அதில் எந்த தயக்கமும் கிடையாது. இதுல நடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னே சொன்ன மாதிரி தான் Kamal Haasan நடிப்பை வந்து நல்லா இருக்குன்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர். அதனால கமல் வந்து எப்போதும் போல மெனக்கெட்டு இருக்காரு. ஆனால் இந்த படத்தில் அவருக்கு மிக மிக வயதாகி விட்டது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. உடனே ரஜினிக்கு வயசாயிரலையான்னு வந்து தூக்கிட்டு வந்துருவாங்க. நீங்க அது திரையில பார்த்து தெரிஞ்சுக்கங்க யாருக்கு வயசாயிருக்கு, யார் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத. கமலை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒரு கருப்பு வெள்ளையில, அதில் வந்து டிஏஜிங்களை கமலை காட்டுறாங்க. உண்மையில பிரமாதமாக இருக்கார் மனிதர் பார்க்கறதுக்கு. ஆனால் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிக வயதான வயோதிக தோற்றம் வந்து அவருக்கு வந்துட்ட மாதிரி இருக்கு. அதில் கிளைமேக்ஸ் நெருங்கும் போதெல்லாம் கமல் வந்து ரொம்ப பரிதாபமாக தெரிறார். அவருடைய உடம்பு வந்து தளர்ந்து தொங்குவதை போன்ற அந்த தோற்றம் வந்து தெரியுது, நல்லா தெரியுது அது.
இதில் எவ்வளோ மெனக்கெட்டவங்க அந்த காட்சிகள்லையும் கூட வந்து அவரை இன்னும் கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்கலாம். அட்லீஸ்ட் விக்ரமில் காமிச்ச மாதிரி கூட காமிச்சிருக்கலாம். அந்த மாதிரி இல்லை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் சிம்பு தான் வந்து கமலுக்கு அடுத்து அப்படின்னு சொல்கிறாங்க படத்தில். பட் சிம்புவை காணோம். ஆக்சுவலாக முதல் பாதியிலேயாவது கொஞ்சம் அப்படியே வந்து சிம்பு அவருக்கே உரிய ஒரு பாடி லாங்குவேஜோட வந்து கமல் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாரு, அது பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் அவர் வந்து இடைவேளைக்கு பிந்தைய காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பு சுத்தமாக ஒட்டாமல் போயிடுறாரு, ரசிகர்களுக்கே அவர் அந்நியமாக தெரிறாரு. அதனால் வந்து அவர் எடுபடாமல் போயிட்டார். அதிலும் அவர் பாத்திரத்தை முடிச்சிருக்கிற விதம் வந்து சுத்தமாகவே வந்து அவரை இந்த படத்திலிருந்து துடை தெரிந்துட்ட மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்துருக்கு. இந்த பாத்திரம் ஏன் இதுக்கு இந்த மாதிரியான ஒரு முடிவு அப்படிங்கிற கேள்வி வந்து எழுப்புது. பெரிதாக பேசப்பட்ட இன்னொரு பாத்திரம் த்ரிஷா. த்ரிஷா பார்க்க அழகா இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அழகா இருக்காங்க, கவர்ச்சியா இருக்காங்க, அதிலெல்லாம் எந்த குறையும் இல்லை. ஆனால் அந்த பாத்திரமே இந்த படத்துக்கு தேவையில்லைங்கிற லெவலில் தான் அது படைக்கப்பட்டிருக்கு. அது சுத்தமாக வந்து ஒரு அந்நியத்தனமாக இருக்கு. அதே போல கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சிதறினா கூட வந்து ரொம்ப வக்கரமான ஒரு பாத்திரமா அதை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி தான் அதை படைச்சிருக்காங்க. ஏன்னா கமல் தேடி ஒரு விலை மாதர் விடுதியிலிருந்து வந்து இவங்களை காப்பாற்றி கூப்பிட்டு வர்றாரு. அதுதான் நாயகன் மாதிரி தான் காப்பாற்றி கூப்பிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வந்தவர் வந்து தனக்கு ஒரு விருப்ப நாயகியா ஆசை நாயகியா வச்சுக்கிறாரு. அப்படி வச்சிருக்கிற த்ரிஷா மேல சிம்புவுக்கு ஒரு கண்ணு இருக்கு. சிம்பு யாரு? கமலால் வளர்க்கப்பட்டவர், மகனுக்கு இணைய வளர்க்கப்பட்டவர். அவருக்கு த்ரிஷா மேல ஒரு கண்ணு இருக்கு. இவர் வந்து இனிமேட்டு வரமாட்டாருன்ற ஒரு சூழல் வந்த உடனே த்ரிஷா வந்து அவர் தனதாக்கிக்கிறாரு. அவரை வந்து தன்னுடைய ஆசை நாயகியை கூட்டு போய் அவருக்கு தனி வீடு வச்சு மனைவியாவே வந்து அவர் அனுபவிக்க ஆரம்பிச்சாரு. இந்த பாத்திர படைப்பு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உள்ளுக்குள்ள எந்த அளவுக்கு வக்கிரம் இருந்தா இந்த கேரக்டர் இப்படி வைப்பாங்க? இந்த கேள்வியை எல்லாம் தவிர்க்க முடியுமா? அதே போல நாசர் பாத்திரம். நாசருக்கு வந்து இந்த கதைப்படி கமல் நல்லதுதான் பண்றாரு. கமல் ஆரம்பத்திலிருந்து நாசருக்கு நல்லதான், தன்னுடைய சொந்த அண்ணன், அவரு சொந்த அண்ணனுக்கு எல்லா வகையான நல்லதும் செய்கிறாரு. ஆனாலும் அவருக்கு கமல் மீது மிகுந்த பொறாமையும் அவரை கொன்னுடணுன்ற அளவுக்கு வந்து ஆத்திரமா வருதுன்னு காட்டுறாங்க. அதற்கு சரியான ஒரு லாஜிக்கை வந்து இந்த படத்துல அவங்க வைக்கல. அபிராமி கேரக்டர் வந்து கமல் மனைவியாக வராங்க. அது ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாத்திரமெல்லாம் ஒன்றும் இல்லை. வில்லனாக வர்ற பாத்திரம் பார்த்தீங்கன்னா அவர் பேர் தெரியல, இந்திக்காரர் மாதிரி தான் இருக்கார். அவருக்கு அவருக்கு நிகராக இன்னும் வர்ற சில கேரக்டர்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பெருசாக எதுவும் மனசில் ஒட்டலை. இதில் சண்டை காட்சிகள், அன்பறிவோட சண்டை காட்சி அமைத்த விதமெல்லாம் ஓகே தான். ஆனால் எவ்வளவு நேரம் சண்டையை நீங்கள் பார்ப்பீங்க? ஒரு சண்டை காட்சி எவ்வளவு நேரம் பார்ப்பீங்க? மிஞ்சி போனால் ஒரு 3 நிமிடம் பார்த்தா அதுவே வந்து பெரிய விஷயம். ஒவ்வொரு சண்டை காட்சியும் 10 நிமிடங்கள் நீளுது. குறைந்தபட்சம் வந்து 1.5 மணி நேரம் சண்டை காட்சிக்கே வந்து செலவாகுது. சண்டை காட்சியே 1.5 மணி நேரம் ஓடுது. அதுலேயும் கிளைமேக்ஸில் அரை மணி நேரம் தொடர்ச்சியாக நம்ம சண்டையை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப டிடிஎஸ்ஸாக வெளியே வரும்போதே வந்து அடிச்சு போட்ட மாதிரி ஒரு உணர்வோடு தான் நம்ம வெளியே வரோம். அவ்வளவு சண்டை. சரி, இது ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? அப்படி சண்டையில் என்னடா நம்புற மாதிரி வேணும் உனக்கு அப்படின்னு கேட்பீங்க. இந்த படத்தை பாருங்க, பார்த்துட்டு இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கான்னு நீங்க சொல்லுங்க. Kamal Haasan ஐ வந்து நேபாளுக்கு போயிட்டு ஹில்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரு, நேபாளத்தினுடைய உச்சி, இமயத்தினுடைய உச்சி, பனி படர்ந்த இடம், எங்க பார்த்தாலும் பனி தான். அந்த பனி பிரதேசத்துல போய் சுட்டு அங்கிருந்து வந்து உச்சிலிருந்து தள்ளி விட்டுறாங்க. அவர் வந்து புன்னகை மன்னல்ல மரங்கள்ல மாட்டி மாட்டி செதஞ்சு கீழே வந்து விழுற அந்த மாதிரி வந்து செதஞ்சு கீழே வந்து விழுறாரு. விழுந்தா அவர் செத்துட்டாருன்ட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அடுத்த நாள் அவர் உயிரோட நல்லா தான் இருக்காரு. எந்திரிச்சு பார்க்கறாரு. அப்ப பார்த்து வந்து ஒரு பெரிய பனி புயல் வந்து அப்படியே வருது மலையிலிருந்து. அந்த பனி புயல் அவரை உருட்டி தள்ளிட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து அடிச்சு விட்டுருது. அவர் நல்ல உயிரோட தான் இருக்காரு. மிகப்பெரிய பாறை ஒன்று அவர் மேல வந்து விழுது. அந்த பாறையை அப்படியே ஹெர்குலிஸ் மாதிரி ரெண்டு கையில பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த உடம்புல தன் உடம்புல இருக்கிற துப்பாக்கி குண்டெல்லாம் கூட அவரே கழட்டி போட்டு எப்படி பாட்டில் எடுத்து குத்தி இமயமலையில பனி படர்ந்த அந்த உச்சியில வந்து பாட்டில் கிடைக்குது அவருக்கு. அதை வந்து குத்தி அவரே வந்து ஆப்ரேஷன் பண்ணி குண்டை எடுத்துட்டு அப்புறம் அங்கே 2 வருஷம் புத்த பிக்குகள் கூட இருந்து அவங்க தற்காப்பு கலையெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் வந்து கற்றுக்கிட்டு இன்னும் பலசாலியாக திரும்ப அவர் வந்து டெல்லிக்கே வந்துடுறாரு. அங்கே வந்து சாகாவரம் பெற்ற ஒரு கேரக்டராக மாறுறாரு அவர். யார் என்ன பண்ணாலும் அவருக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குது. ஒரு பாம் பிளாஸ்ட்ல ஒரு வீடே உருக்குலைஞ்சு போய் அப்படி பொடி பொடியை உழுது அந்த வீட்டுக்குள்ள கமல் போறார். அப்பதான் பாம் பிளாஸ்ட் ஆகுது. பாம் பிளாஸ்டான செவரெல்லாம் மேலே விழுவுன்னு கூட தெரியாது. உள்ள போறாரு. மிகப்பெரிய ஒரு செவர் அவர் முதுகுல வந்து விழுந்துருது. அப்படியே தாங்கி பிடிச்சிக்கிட்டே நிற்கிறார் போலீஸ் வந்து தூக்க வரைக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய காட்சிகள். அது அவர் அடிக்கிறாங்கன்னா அப்படி இப்படி அடி இல்லை. ஒரு 40-50 குண்டு உடம்புல வாங்குறாரு, 4-5 இடத்துல கத்தி ஊத்து வாங்குறாரு, இரும்பு ராட்ல போட்டு அடிக்கிறாங்க. அவ்வளையே கையில கிடைக்கிற பெரிய பெரிய கல்லு இதெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க Kamal Haasan ஐ. ஆனா அவருக்கு ஒண்ணுமே ஆகிறது இல்லை. திரும்ப திரும்ப வந்து ஒன்றும் இல்லாத சாகாவரம் பெற்ற ஒரு அந்த உத்தம வில்லன்ல வர்ற சாகாவரம் பெற்ற கலைஞன் மாதிரியே வந்து அவர் எந்திரிச்சு வந்து திரும்ப எல்லாருக்கூட எதிரிகளோட சண்டை போடுறாரு. கூட வந்து அத்தனை பேர் செத்துடுறாங்க. கமல் மட்டும் சாகாம இருந்து கடைசியில ஒரு கிராமத்துக்கு போய் விவசாயம் பண்ணி அப்படி முதல் அறுவடையை வந்து பார்த்துட்டு நிற்கிற மாதிரி படத்தை வந்து முடிச்சிருக்காங்க. நம்ம உண்மையிலே இதை சொல்லும் போதே எவ்வளோ டயர்டாக இருக்கு, பார்த்து முடிக்கும் போது எப்படி இருக்கும், அப்படிதான் இந்த படம் இருக்கு.
இதில் AR Rahman இசை பற்றி எல்லாரும் பெருசாக பேசுனாங்க. படத்தை தயவு செஞ்சு பாருங்க, பார்த்துட்ட பிறகு சொல்லுங்க. அவருடைய இசை எதுக்கு பயன்படுதுன்னா, படம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்மை அறியாமல் சில காட்சிகளில் தூங்கி விழுறோம்ல, அப்படி விழுறவனை வந்து தட தட தட்டிட்டு ஏன்டா விழுற, எந்திரிச்சு உட்கார்றான் அப்படின்னு சொல்றதுக்கு மட்டும் அந்த இசை பயன்படுது. பாடல்கள் எந்த அந்த ஜிங்குச்சா பாட்டை மட்டும் முழுசாக வச்சுருக்காங்க. மீதி பாட்டெல்லாம் எதுவும் படத்தில் பெருசாக இல்லை. விண்வெளி நாயகா கடைசியில் ரோலிங் டைட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க வெளியில வந்து ஆஹா ஓஹோ படம் அப்படி பெரிய ஒரு விவாதத்தை கிளப்பிடிச்சு இப்படி ஒரு பாட்டை அண்மையில கேட்டதில்லைன்னா சொன்ன அந்த முத்தமழைங்கிற பாட்டு படத்துல இல்லவே இல்லை, ஒரு வரி கூட இல்லை. அப்புறம் அஞ்சு வண்ண பூவேன்ற பாட்டை வந்து ஒரு 2-3 இடத்துல நாயகன்ல எப்படி தென்பாண்டி சீமையிலேயே அந்த மாதிரி நினைச்சு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பட் அது பெருசா வந்து நம்ம உணர்வோட ஒட்டலை. இன்னொன்று, Mani Ratnam த்துக்கு உண்மையாவே அவர் இனிமேலும் படம் எடுக்கிறதா இருந்தா தயவு செஞ்சு தமிழோட அந்த டைலக்ட்ஸ்ன்னு சொல்றோம்ல, ஸ்லாங்கு, அதை விட்டுருங்க தயவு செஞ்சு. அது உங்களுக்கு வரல. ஏன் இந்த வட்டார வழக்கு இதை வந்து இந்த படங்களில் பயன்படுத்துறீங்கன்னு இப்போ அண்மையில் கேட்டபோது அவர் சொல்றாரு, நான் இந்த படம் எடுக்கும்போது வந்து அப்போ எங்கிட்ட அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பையன் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருப்பான். அதனால நான் வந்து அந்த மாதிரியான திருநெல்வேலி பாஷை அல்லது தூத்துக்குடி பாஷை, கோயம்புத்தூர் ஸ்லாங்கு இதெல்லாம் வந்து நான் பயன்படுத்துறேன்ற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருப்பார். அதெல்லாம் வந்து அபத்தமானது, தேவையில்லாதது. ஏன்னா எது நமக்கு செட் ஆகலை, ஒத்து வரலையோ, பார்க்குறவங்க வந்து அதை கமெண்ட் அடிக்கிறாங்களோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. Mani Ratnam படத்தில் நான் வந்து Tirunelveli slang, Thanjavur slang, Coimbatore slang அல்லது சென்னை தமிழ் இதையெல்லாம் எதிர்பார்த்து நான் வரல. Mani Ratnam படம்ன்றது எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த தமிழ் என்னவா இருக்குன்றதும் தெரியும். அந்த அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் அவருக்கு சொல்றது. இந்த படத்துல தூத்துக்குடி தமிழ்னு அவர் பயன்படுத்துறாரு, காயல்பட்டினம் தமிழ்ன்ட்டு. அந்த தமிழ் வந்து அது இல்லை. Kamal Haasan மட்டும் அப்பப்போ அவர் பேசும்போது லேசாக எட்டி பார்க்குது. மற்றவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அந்நிய தன்மையா இருக்கு, ரொம்ப கிண்டலா இருக்குது அதை பார்க்கறதுக்கே. அதனால அதை அவாய்ட் பண்றது தான் நல்லது. இன்னும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, ஒரு 300 கோடி ரூபாய் செலவு பண்றோம் அல்லது மிகப்பெரிய பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கிறோம், மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ஒன்னா சேர்றோம் அப்படின்னும் போது ஏன் உங்களுக்கு ஈகோ? ஒரு கதையை, நல்ல கதையை வெளியில கேட்டு வாங்குறதுக்கு என்ன, ஏன் எது உங்களை அதை தடுக்குது? எத்தனை நல்ல கதையாசிரியர்கள் இருக்காங்க, எவ்வளோ நல்ல கதைகள் வந்து பயன்படுத்தப்படாமல் இருக்கு. அதையெல்லாம் வந்து எடுத்து அதுக்கு ப்ராப்பராக ஒர்க் பண்ணி நீங்கள் அதை பயன்படுத்துறதுக்கு என்ன, எந்த நம்பிக்கையில இப்படி ஒரு படம் எடுத்துட்டு இந்த படம் குறித்து வந்து மிகப்பெரிய அளவுக்கு உலகம் முழுக்க வந்து ஒரு கேம்பெயின்ஸ் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்கு. அப்போ உங்களுக்கு உங்களுடைய படைப்பின் மீது அதீதமான ஒரு பாசம் இருக்கு, அதாவது ஓவர் அப்சஷன் இருக்கு, அல்லது எது நல்ல படம் எது ஜனங்களுக்கு பிடிக்கும்னு கணிக்க தெரியாத ஒரு நிலையில் நீங்க இருக்கீங்க. இதுதான் இந்த Thug Lifeங்கிற படத்தை பார்த்த பிறகு உங்களை பற்றிய மதிப்பீடு அப்படின்னு தான் வந்து எனக்கு சொல்ல தோணுது.
இந்த கர்நாடகா விஷயத்தில் Kamal Haasan உக்கு ஆதரவு கொடுத்தது அல்லது Kamal Haasan உக்கு ஆதரவாக பேசுனது, அதே போல் அந்த Kamal Haasan கலைஞன் மீது வெவ்வேறு காரணங்களுக்காக தாக்குதல் நடத்துகிறாங்களே அதை எதிர்க்கிறது, அதெல்லாம் வேற. ஒரு படமாக பார்த்துட்டு அந்த படத்தை பற்றிய கருத்து சொல்றது வேற. இப்போ நான் சொல்றது ரெண்டாவது. இந்த படத்தை ஒரு ஃபைனல் ப்ராடக்டாக நம்மக்கிட்ட அவங்க கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அதை பார்க்காத வரைக்கும் நம்ம கண்ணோட்டம் என்னவா இருந்ததுங்கிறத நீங்கள் இத்தனை வீடியோ பார்த்துருப்பீங்க. படம் இப்போ நம்ம பார்த்துட்டோம். பார்த்துட்ட பிறகு இந்த படத்தை பற்றிய என்னோட கண்ணோட்டம் என்னங்கிறத தான் இங்கே நான் பதிவு பண்ணிக்கிறேன். இது கமலுக்கு எதிராகவோ அல்லது இந்த படத்துக்கு எதிராகவோ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு வந்து நான் பொறுப்பாளி இல்லை. ஏன்னா இந்த படத்தை 3 மணி நேரம் நான் போய் உட்காந்து பார்த்துட்டு வந்திருக்கேன். இந்த 3 மணி நேரம் மிகப்பெரிய சித்திரவதையாக தான் இருந்ததை தவிர எந்த இடத்துலையும் வந்து மனசார வந்து ஒரு காட்சியை அனுபவிச்சு பார்க்கலாம் அப்படி இருக்கு அப்படின்ற நினைப்பே வந்து எனக்கு வரல. அதைத்தான் வந்து நான் இங்கே பதிவு பண்ணியிருக்கேன்.